Welcome to Hema's language channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஃபோர்த் ஸ்டாண்டர்டில் ஃபஸ்ட் டேர்மில் இருக்க நைன்த் லெசனான கரிகாலன் கட்டிய கல்லணை, அந்த லெசன் தான் பார்க்க போகிறோம். மணிமொழியும் கனிமொழியும் தங்களது முதல் பருவ விடுப்பில் திருச்சியில் உள்ள தன் மாமா வீட்டிற்கு சென்றனர். கல்லணையை பார்க்க வேண்டும் என்ற விருப்பத்தினை மாமாவிடம் கூறினர். மாமாவும் அதற்கு இசைந்து தமது குடும்ப உறுப்பினர்களையும் அழைத்து கொண்டு கல்லணைக்கு செல்கிறார். மணிமொழி, எனக்கு இந்த பயணம் மகிழ்ச்சியை தருகிறது மாமா அப்படின்னு மணிமொழி சொல்கிறாங்க. கனிமொழி, எனக்கும் தான், ஏனென்றால் நம்மோடு அத்தையும் கபிலனும் வருவது மிகவும் மகிழ்ச்சியாக உள்ளது. அத்தை, நாம் பார்க்க போகும் கல்லணையை நெருங்கிவிட்டோம். மாமா, வாருங்கள் கல்லணையை சுற்றி பார்ப்போம். கனிமொழி, மாமா கல்லணை எந்த மாவட்டத்தில் உள்ளது? மாமா சொல்றாரு, தஞ்சாவூர் மாவட்டத்தில் உள்ளது. திருச்சியிலிருந்து இருபது கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. இந்த கல்லணையை கரிகாலன் என்ற மன்னன் கட்டினான். மணிமொழி, கல்லணையை கட்டிய கரிகாலன் பற்றி தெரிந்து கொள்ள ஆர்வமாக உள்ளது மாமா. உங்களுக்கு தெரிந்த செய்திகளை கூறுங்கள். அத்தை, எனக்கு தெரியும், நான் கூறுகிறேன் கேளுங்கள். சோழர் அரசர்களில் சோழ அரசர்களில் மிக முக்கியமான சிறப்புமிக்க அரசன் கரிகாலன் ஆவார். இவர் இயற்பெயர் வளவன் என்பதாகும். கனிமொழி, இவரது இயற்பெயர் வளவன் என்று சொல்கிறீர்கள், அப்படியானால் கரிகாலன் என்ற பெயர் எப்படி வந்தது? மாமா, கரிகாலன் என்பதற்கு கருகிய காலை உடையவன் என்பது பொருள். இளம் வயதில் இவருக்கு ஏற்பட்ட தீ விபத்தின் காரணமாக இப்பெயர் இவருக்கு வழங்கலாயிற்று. மணிமொழி, ஐ, கல்லணை எவ்வளவு நீளமாகவும் பார்ப்பதற்கு எவ்வளவு அழகாகவும் இருக்கிறது. இந்த கல்லணையை கட்ட கரிகாலன் எடுத்துக்கொண்ட முயற்சியை கூறுங்கள் மாமா. மாமா, சரி கூறுகிறேன். எனது ஆசிரியர் எனக்கு சொன்ன செய்திகளை நான் உங்களுக்கு கூறுகிறேன். தற்போது பயன்பாட்டில் உள்ள மிக பழமையான ஒரே அணை கல்லணை. இதுவே உலகின் மிக பழமையான நீர்ப்பாசன திட்டம் எனவும் கூறப்படுகிறது. மணலில் அடித்தளம் அமைத்து கட்டியுள்ளார்கள். இது பழந்தமிழரின் தொழில்நுட்பத்திற்கு சான்றாகும். இது இன்று வரை வியத்தகு சாதனையாக உள்ளது. மணிமொழி, ஓ அப்படியா மாமா? மாமா, ஆம். காவிரியில் அடிக்கடி பெருவெள்ளம் வரும். ஆனால் அந்த நீர் எதற்கும் பயன்படாமல் கடலுக்கு சென்றுவிடும். மக்கள் மழைக்காலத்தில் வெள்ளப்பெருக்காலும் கோடை காலத்தில் நீரின்றியும் மக்கள் துயரப்பட்டதை கண்டு அதனை தடுக்கும் பொருட்டு பெரியதோர் அணையை கட்ட முடிவெடுத்தான் கரிகாலன். மணிமொழி, அப்போதே இரும்பு கம்பிகள் சிமெண்ட் இருந்ததா மாமா?
மாமா, இல்லை அம்மா, இது கட்டப்பட்ட முறையை சொல்கிறேன் கேள். காவிரி ஆற்றின் மீது பெரிய பாறைகளை கொண்டு கொண்டு வந்து போட்டனர். அந்த பாறைகளும் நீரரிப்பின் காரணமாக கொஞ்சம் கொஞ்சமாக மண்ணுக்குள் சென்றன. அந்த பாறையின் மேல் வேறொரு பாறையை வைத்து நடுவே தண்ணீரில் கரையாத ஒருவித ஒட்டும் களிமண்ணை பூசி இரண்டும் ஒன்றோடு ஒன்று ஒட்டி கொள்ளும்படி செய்தனர். இது பல நூற்றாண்டுகள் கடந்தும் இன்றும் உறுதியோடு நிற்கிறது. கல்லணை தமிழர்களின் கட்டுமான திறனை பறைசாற்றுவதாக அமைந்துள்ளது. கபிலன், இதோ இங்கே பாருங்கள், ஒரு கல்வெட்டு உள்ளது. இதில் என்ன எழுதியிருக்கிறது என்று படிப்போம் வாருங்கள். மாமா, இவ்வணை இரண்டாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது. காவிரி ஆறானது காவிரி, கொள்ளிடம், வெண்ணாறு, புது ஆறு என நான்காக பிரிகிறது. காவிரி இவ்வாறு பிரியும் இடத்தில்தான் கல்லணை கட்டப்பட்டுள்ளது. இதனால்தான் திருச்சி, தஞ்சாவூர் மாவட்டங்கள் வளமாகின்றன. இது விவசாய பாசனத்திற்காக மிகப்பெரிய திட்டமாகும். அத்தை, மதிய உணவு கொண்டு வந்துள்ளேன். மரநிழலில் அமர்ந்து அனைவரும் உணவு உண்போம் வாருங்கள். கனிமொழி, கல்லணை பார்ப்பதற்கு கண்ணையும் கருத்தையும் கவரும் வகையில் அமைந்துள்ளது. எனவே கரிகாலனுக்கு நன்றி கூறுவோம். மணிமொழி, கல்லணை உள்ளவரை கரிகாலனின் புகழ் நிலைத்து நிற்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.